الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن عمار بن ياسر رضي الله عنهما قال: بعثني النبي صلى الله عليه وسلم في حاجة فأجنبت فلم أجد الماء، فتمرغت في الصعيد كما تتمرغ الدابة، ثم أتيت النبي صلى الله عليه وسلم فذكرت له ذلك، فقال: إنما كان يكفيك أن تقول بيديك هكذا، ثم ضرب بيديه الأرض ضربة واحدة، ثم مسح الشمال على اليمين وظاهر كفيه ووجهه. متفق عليه واللفظ لمسلم. அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு வேலையாக வெளியே அனுப்பினார்கள். அந்த நேரத்தில் எனக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது, தண்ணீரும் எனக்கு கிடைக்கவில்லை. ஆக நான் கால்நடைகள் மண்ணில் படுத்து புரள்வது போல் நானும் படுத்து புரண்டேன். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்தேன். நான் செய்த காரியத்தை தெரியப்படுத்தினேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு கூறினார்கள், நீங்கள் இவ்வளவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, மாறாக இந்த காரியம் நீங்கள் செய்தாலே போதுமானது என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு கரத்தையும் பூமியில் ஒரு முறை அடித்தார்கள். பிறகு தன்னுடைய இடது கரத்தின் அதை இடது கரத்தை கொண்டு வலது புறத்தின் கரத்தின் மேல் பகுதி, கஃப் என்று சொல்லக்கூடிய இந்த மணிக்கட்டு வரை மேல் பகுதியை தடவினார்கள். பிறகு வலது கரத்துடைய உள் உள்பகுதி, கையில் இருக்கக்கூடிய உள்பகுதியை கொண்டு இடது மணிக்கட்டுடைய மேல் புறத்தை கழுவி தடவினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் முகத்தை தடவினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இதர இரண்டு ஹதீஸிலும் வந்திருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, நாம் தொடர்ச்சியாக தூய்மை என்ற பாடத்தில் தயமம் செய்யக்கூடிய விஷயங்களை நாம் பார்த்தோம். தயமம் என்பது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு இந்த சமுதாயத்திற்கு, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினருக்கு. எப்பொழுது தயமம், இதையும் நாம் பார்த்தோம். ஒன்று, நம்ம நமக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டால் அல்லது தண்ணீர் இறந்து பயன்படுத்த முடியாத நிலை இருக்குமே ஆனால் தயமம் செய்வது என்பது மார்க்கம் நமக்கு இந்த சலுகையை கொடுத்திருக்கின்றது. அது குளிப்பு கடமையானவர்களாக இருக்கட்டும் அல்லது ஒது செய்வதற்குரிய நிலையாக இருக்கட்டும், அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. இங்கு அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களை பற்றி நாம் அனைவரும் அறிவோம். யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் இவருடைய தாய் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா இவர்கள் இருவரும் மார்க்கத்தில் இந்த இஸ்லாத்தில் முதல் முதலாக ஷஹீதாக்கப்பட்டவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுக்கு சொர்க்கத்துடைய நன்மாராயத்தையும் உப செய்தியும் அவர்கள் கூறினார்கள். மற்றும் இந்த சஹாபியும் இஸ்லாத்தை முதலில் எடுத்துக்கொண்டவர்கள், தழுவியவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒரு தேவை, ஒரு காரியத்திற்காக வெளியே அனுப்புவார்கள். அந்த நேரத்தில் இவருக்கு இந்த தயம்முடைய சட்டம் தெரியாதனால தன்னால் முயற்சி செய்து என்ன செய்தார்கள், எப்படி குளிப்பு கடமையாகிவிட்டது என்றால் தண்ணீரை நம்முடைய உடல் முழுவதும் நனைக்க வேண்டுமோ தண்ணீரை கொண்டு, அதே போல மண்ணையும் மணலையும் கொண்டு செய்ய வேண்டும் என்று நினைத்து என்ன செய்தார்கள், புரண்டினார்கள். எப்படி ஒரு கால்நடை மண்ணில் புரண்டோமோ அதே போல தன்னுடைய முழுமையாக அவர்கள் புரண்டினார்கள். எதற்காக? உடம்பு முழுவதும் மண்ணு ஒட்டட்டும் என்பதற்காக புரண்டினார்கள். பிறகு நபி தொழுது விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இவ்வளவு உங்களுக்கு சிரமப்படுவது என்று தேவையில்லையே, உங்களுக்கு என்பது தயம்மம் போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயம்மம் எப்படி செய்வது என்பது காட்டினார்கள். அதை இந்த ஹதீஸில் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு அடியை அடித்தார்கள். அடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தையும் பிறகு தன்னுடைய கரத்தை மணிக்கட்டு வரை தொடைத்தார்கள், மசாஜ் செய்தார்கள் என்ற ஹதீஸு புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. புகாரியில் வரக்கூடிய வார்த்தைகள் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரப பிகஃபைஹில் அர்த, ஒரு முறை தன்னுடைய இரண்டு மணிக்கட்டு இரண்டு கரத்தை கொண்டு பூமியில் அடித்தார்கள். வனஃபஹ ஃபீஹிமா, அதை ஊதினார்கள், அதை ஊதினார்கள். சும்ம மஸஹ பிஹிமா, இந்த பிறகு இந்த இரண்டு கரத்தையும் கொண்டு மஸஹ பிஹிமா வஜ்ஹஹு வ கஃபை, தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய மணிக்கட்டு மணிக்கட்டு வரை இருக்கக்கூடிய மேல் பகுதி, கையின் மேல் பகுதியை தொடைத்தார்கள், மசாஜ் செய்தார்கள் என்று இந்த ஹதீஸில் வருகின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு ஹதீஸ்களிலும் சொல்லப்பட்ட விஷயம் தயம்மும் எப்படி செய்வது என்பது இங்கு சொல்லப்பட்டது. மூன்றாவது ஹதீஸு ஒரு ஹதீஸு தாருகுத்னியில் வரக்கூடிய ஹதீஸு. இதுதான் மக்கள் நாம் பார்க்கின்றோம் அதிகமாக செய்வார்கள். என்ன ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, அத்தயம்மு தர்பச்சான், தயம்முக்கு இரண்டு அடி, ஒன்று முகத்திற்காகவும் இரண்டாவது கரத்திற்காகவும், எங்கு முழங்கை வரை என்று இங்கு இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ஹதீஸ் என்பது பலவீனமான ஹதீஸ். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், பலவீனம் என்று சொல்வதை விட நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் என்று நாம் கூறினாலும் மிகையாகாது. ஏனென்றால் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய வெளிப்படையான ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அடித்திருக்கின்றார்கள்.
ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்து அம்மார் இப்னு யாசிருக்கு காட்டியிருக்கின்றார், இப்படி செய்யுங்கள் என்று. அப்போ இதற்கு முரணாக வரக்கூடிய இந்த ஹதீஸ் ஒரு சஹீஹான ஹதீஸுக்கு முரணாக ஒரு பலவீனமான ஹதீஸ் வந்து அதை நிராகரிக்கக்கூடிய நிலைமை ஆகும் என்று ஹதீஸ் கலையில் நாம் கேட்டிருப்போம். ஆக இந்த ஹதீஸ் என்பது பலவீனமான ஹதீஸ், இதை அமல்படுத்தக்கூடாது. மக்கள் அமல்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் இந்த ஹதீஸை கொண்டுதான் அமல்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக பெண்களும் இப்படியே செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனால் சஹீஹான ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு முறை அடித்து காட்டினார்கள். அது மட்டுமல்ல, இந்த தாருகுத்னியில் வரக்கூடிய இரண்டு முறை அடிக்க வேண்டும் என்ற இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள் அனைவரும் பலவீனமானவர்கள். இவர்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஹதீஸை அறிவித்தால் ஏற்றுக்கொள்ளப்படாது. உலமாக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் எதுவரை மற்றவர் பலப்படுத்தவில்லையோ. ஆம், இவர் சொல்லக்கூடிய விஷயம் சரியானது என்று இன்னொரு ஒரு அறிவிப்பாளருடைய பட்டியல் வராதவரை அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்ளப்படாது. இது எல்லா உலமாக்களிடம், ஹதீஸ் கலையை அறிந்தக்கூடிய உலமாக்களுக்கு இது ஏகோபித்த ஒரு விஷயமாக இருக்கு. ஆக இந்த ஹதீஸ் மூன்றாவது ஹதீஸ், இது பலவீனமான ஹதீஸ், இதை நாம் அமல்படுத்த கூடாது. நம்மிடம் இருக்கக்கூடியது புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு முறை நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு தடவை நாம் செய்யலாம். அதே போல் நாம் முன்கூட்டியும் பார்த்தோம், பூமி என்று சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாம அடித்து மசா செய்து கொள்ளலாம். இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். இங்கு சில பலன்களையும் சில பாடங்களையும் நாம் அறிந்து கொள்ளலாம் என்று. முதல் விஷயம், ஒரு மனிதனுக்கு குர்ஆன் மற்றும் ஹதீஸுடைய ஆதாரம் ஒரு சட்டத்தில் தெரியவில்லை, ஒரு சட்டம் அவனுக்கு தெரியவில்லை என்று இருக்கும் பொழுது அவன் முயற்சி செய்கின்றான். சரியான ஒரு விஷயத்தை செல்வதற்கு அதை செய்யவதற்கு என்று முயற்சி செய்கின்றான் என்றால் அவன் அந்த முயற்சியில் சரியான விஷயத்தை எடுத்துக்கொண்டான் அல்லது அவன் பெற்றுக்கொண்டான் என்றால் அவனுக்கு இரண்டு நன்மை. அந்த சரியான விஷயத்தை தேடுவதில் தவறு செய்து விட்டான் என்றால் ஒரு நன்மை. ஆக இந்த ஒரு மனிதனுக்கு மார்க்க சட்டம் தெரியவில்லை என்று இருக்கும் பொழுது, குர்ஆன் மற்றும் ஹதீஸுடைய ஆதாரங்கள் தெரியல, மார்க்க சட்டங்கள் தெரியல என்றால் முயற்சி செய்ய வேண்டும். தன்னுடைய ஈமானுடைய அடிப்படையில் கொண்டு எவ்வளவு இல்ம் இருக்கோ முயற்சி செய்ய வேண்டும். இங்கு அம்மார் இப்னு யாசிர் என்ன செய்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹுமா, அவருக்கு தயம்முடைய சட்டம் தெரியல, ஆனால் முயற்சி செய்தால் என்ன செய்ய வேண்டும்? ஓ, இப்போ நாம் குளிப்பு கடமையானால் முழுமையாக நினைக்க வேண்டும் என்று இருக்கின்றது, அதே போலதான் முழுமையாக மண்ணு ஒட்டணும் தயமம் என்றால் அதுதான் என்று நினைத்து என்ன செய்தார்கள், அதை அவர்கள் முழுமையாக முயற்சி செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? இதுவே உங்களுக்கு போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு இவ்வளவு செய்ய வேண்டும் என்று அவசியம் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக அவங்க முயற்சி செய்தார்கள். ஆக முஸ்லிம் என்பவன் ஒரு சட்டம் தெரியவில்லை என்றால் அவனால் முடிந்த அளவுக்கு நல்ல விஷயத்தில் முயற்சி செய்ய வேண்டும். எனக்கு ஒன்றும் தெரியல, சரி அதை விட்டுறேன் எப்படி இருக்கக்கூட, மாறாக ஒரு விஷயம் நமக்கு சட்டம் தெரியவில்லை என்றால் முயற்சி செய்ய வேண்டும் அதை அறிந்து கொள்வதற்காக. இரண்டாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, ஒரு அமலை நாம் தெரியாமல் ஒரு விஷயத்தை நாம முயற்சி செய்தோம், முயற்சி செய்துவிட்டு நாம அந்த அமலை செய்து விட்டோம். அமல் செய்துவிட்ட பிறகு நேரம் கடந்து விட்டது அந்த அமலுக்கு. அந்த நேரத்தில் நாம் அந்த நேரம் கடந்து விட்ட பிறகு நமக்கு தெரிய வந்தது, நான் செய்த இந்த அமலு சரியில்லை என்று வரும் பொழுது திரும்பவும் அந்த அமல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இங்கு அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள்? குளிப்பு கடமையானே இந்த நிலைமையை செய்துவிட்டு தொழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, நீங்க திரும்ப அந்த தொழுகையெல்லாம் தொழுங்க என்று சொல்லல. ஏன்னா அந்த நேரத்தில் அவர் முயற்சி செய்து தொழுது விட்டார், அந்த தொழுகையுடைய நேரம் முடிந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அந்த அந்த டைமும் அந்த முறை புரண்ட பிறகு தொழுததெல்லாம் தொழுகை நீங்க திரும்ப தொழுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறவில்லை. அதே போல நாம் வெளியே செல்கின் செல்லுகின்றோம், பயணத்தில் செல்கின்றோம், முயற்சி செய்கின்றோம், கிபிலா எந்த பக்கம் இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். நம்மால் பார்க்க முடியவில்லை, நம்மால் நமக்கு தெரியல என்று பொறும்பொழுது ஏதோ ஒரு திசையில இருந்து நாம தொழுது விட்டோம். அதற்கு பிறகு அந்த தொழுகையுடைய நேரம் முடிந்த பிறகு நமக்கு தெரிய வருகின்றது, நான் தொழுதது கிபிலாவுக்குடைய திசையில் மற்ற திசையில் தொழுதேன் என்றால் திரும்பவும் அந்த தொழுகையை தொழ தேவையில்லை. ஏனென்றால் நாம் அந்த நேரத்தில் முயற்சி செய்துவிட்டு நம்மால் முடிந்த வரைக்கும் நாம் செய்துவிட்டோம். இங்கு அதே போலதான் அம்மார் இப்னு யாசிர் முடிந்த அளவுக்கு அவர் முயற்சி செய்து அவரால் அந்த சட்டங்களை முயற்சி செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அந்த புரண்ட பிறகு தொழுத தொழுகை திரும்ப தொழுங்க என்று அவர் வந்த பிறகு மதீனாவுக்கு வந்த பிறகு சொல்லல. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதே போல மூன்றாவது விஷயம், குர்ஆனும் சுன்னாவும் ஒரு ஆதாரம் வந்து விட்டதென்றால் அங்கு அறிவுக்கு அல்லது நம்முடைய அந்த சிந்தனைக்கு இடமே கிடையாது. இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மார் இப்னு யாசிர் சிந்தித்த விஷயத்தை நிராகரித்தார். இதன் தேவையே இல்லை, இதுதான் மார்க்கத்தில் சட்டம் இருக்கின்றது. இப்போ குர்ஆனையும் சுன்னாவுடைய சட்டம் வெளிப்படையாக இருக்குமேயானால் அங்கு அறிவோ அல்லது தன்னுடைய திறமையை பயன்படுத்தி கியாஸ் என்று கூறுவார்கள். பொதுவாக கியாஸ் என்பது அனலைஸ் செய்வது இருக்கின்றது. ஒரு சட்டம் வெளிப்படையாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட தெரியல், நமக்கு தெரியல, ஆனால் அந்த சட்டம் இருக்கின்றது. நமக்கு தெரியாத பொழுது கியாஸ் என்று செய்வார்கள் பொதுவாக உலமாக்கல. அது இதுவும் அங்கீகரிக்கப்படக்கூடிய. எப்பொழுது நமக்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் வெளிப்படையான சட்டம் தெரியாவிட்டால் அங்கு உலமாக்கள் அங்கு கியாஸ் செய்து கூறுவார்கள். இல்லை என்றால் குர்ஆனும் ஹதீஸுடைய அந்த ஆதாரங்களில் வெளிப்படையாக ஒரு சட்டம் இருக்கின்றது, அந்த இடத்தில் ஒருவர் கியாஸ் செய்கின்றார் என்றால் அந்த கியாஸ் ஏற்றுக்கொள்ளப்படாது, அது நிராகரிக்கப்படும். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயம் தயமம் இதுதான் என்று சொல்லிவிட்டு அதை நிராகரித்தார்களோ அதே போலதான் இங்கு செய்யக்கூடியதாக இருக்கும். ஆக அன்புக்குரியவர்களே, ஒரு ஹதீஸில் நமக்கு எத்தனையோ படிப்பினங்கள் நமக்கு தெரிய வருகின்றது. ஆக சொல்ல அல்லாஹு தாலாவால் கொடுக்கப்பட்ட இந்த சலுகை இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்காக ஏற்படுத்திய சலுகையை எடுத்துக்கொள்வதில்தான் சிறந்த விஷயமாக இருக்கின்றது, அதுதான் அஃதலாக இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ் நம்முடைய பலவீனத்தை அறியக்கூடியவனாக இருக்கின்றான். பயணத்தில் இரண்டு தொழுகையை சுருக்கிக் கொள்ளுங்கள் என்று வசதி இதன சொல்லப்பட்டது. இரண்டு தொழுகையை ஒரே நேரத்தில் தொழுது கொள்ளுங்கள் என்று இந்த சலுகை கொடுக்கப்பட்டதென்றால் இதை நாம் எடுத்துக்கொள்வதுதான் சிறந்ததாக இருக்கின்றது. சிலர் என்ன செய்கின்றார், எனக்கு சக்தி இருக்கு நாலு தொழுவேன், நேரத்தோட தொழுவேன் என்று. அல்லாஹ் நம்முடைய பலவீனத்தை அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால இலகுவாக ஆக்கியிருக்கின்றான் என்றால் அந்த சலுகையை அந்த நேரத்தில் பெற்றுக்கொள்வதுதான் சிறந்த விஷயமாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கொடுத்த சலுகையை நாம் நாம் இந்த குறிப்பாக தயமம் என்ற விஷயத்தை நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும். இவ்வளவு இலகுவாக அல்லாஹு தாலா நம்மை நமக்காக இந்த ஆக்கினான். ஏனென்றால் நாம் முன்கூட்டியே பார்த்தோம், முந்தைய சமுதாயத்திற்கு இந்த சலுகை இந்த சிறப்பு கிடையாது. அவர்கள் தொழுகையை தாமதப்படுத்தி தண்ணீர் வந்த பிறகு விடுபட்ட எல்லா தொழுகையும் தொழ வேண்டும், அப்படி இருந்தது. அவர்களுக்கு இரண்டு தொழுகை தான் இருந்தது, காலை மாலை என்ற. அவர்களுக்கு என்ன ஆகும், எல்லாத்தையும் விட்ட தொழுகையெல்லாம் திரும்பி தொழக்கூடிய நிலைமை இருந்தது. ஆனால் அல்லாஹு தாலா நமக்கு இப்படி வைக்கவில்லை. மாறாக அல்லாஹு தாலா தயமம் என்ற இந்த சட்டத்தை வைத்து நமக்கு இலகுவாக ஆக்கியிருக்கின்றார். அல்லாஹு தாலாவுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். மற்றும் அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துவது என்பது அவனுடைய கட்டளையை பூர்த்தி செய்வதில்தான் அவனை நன்றி செலுத்துவதில் இருக்கின்றது. ஆக அல்லாஹுடைய கட்டளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.